எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் கழுத்து வலி, தோள்பட்டை வலியை குணமாக்கும் மகா முத்ரா ஆசனம் செய்வது எப்படிங்கிறத பார்க்கலாம். மகா முத்ரா ஆசனம் கீழ் முதுகுத்தண்டு, கழுத்து வலி, தோள்பட்டை வலியை குணமாக்கும் ஒரு நல்ல ஒரு ஆசனங்க அது. ஸோ இந்த ஆசனம் செய்முறையை பற்றி நம்ம பார்ப்போம். முதல்ல ஒரு விரிப்பில் அமர்ந்து கொள்ள வேண்டும். கால்களை மடித்து பின் வஜ்ராசனம் செய்வது போல் கீழே அமர்ந்து கைகள் பின்புறமாக படத்தில் உள்ளபடி பார்த்தீங்கன்னா உங்கள் உள்ளங்கையில் வெளியே காட்டியபடி வைத்து கொள்ள வேண்டும். பின்புறம் குனிந்து தலையில் தரையில் தொடும்படி குனிய வேண்டும். அப்போது கால் பகுதி அருகே கைக்குள் இருக்க வேண்டும். மூச்சை பார்த்தீங்கன்னா சாதாரண நிலையிலேயே இழுத்து விட வேண்டும். ரொம்ப சிரமப்பட்டு இழுக்கக்கூடாது. 2 அல்லது 3 முறை மட்டுமே இவ்வாறு செய்ய வேண்டும். ஒரு முக்கிய குறிப்பு, கர்ப்பிணி பெண்கள் இந்த ஆசனத்தை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, முதுகு பகுதியில் ஆப்ரேஷன் செஞ்சவங்க இந்த ஆசனத்தை செய்வது கட்டாயம் தவிர்க்க வேண்டும். ஸோ இந்த ஆசனத்தினுடைய பலன்களை பற்றி பார்க்கலாங்க. முதுகு தண்டு வளைவதால் கீழ்ப்பகுதியில் தண்டு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி போன்றவை நீங்கும். தொடைப்பகுதியில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனங்க இது. நல்ல பலன்களை நிறையா தரும். அது மட்டும் இல்லாமல் தொப்பையை குறைக்க இது ஒரு சிறந்த ஆசனமாகும். இப்போ செரிமானம் ஆகாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆசனம் செய்வது மூலமாக செரிமானத்தை ஏற்படுத்தி தரும். கருப்பை பை பார்த்தீங்கன்னா இந்த கருப்பை பையை பலப்படுத்தி தரக்கூடியது இந்த ஆசனம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏராளமான பலன்களை, நல் பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆசனம் இது. ஸோ மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி.